OPS போன்ற தலைவர்கள் அறிந்து கொள்ள வேண்டியது, அவர்கள் எவ்வளவு சதவீதம் காலி பணியிடங்களை வைத்திருந்தார்கள் காலாகாலத்திற்கும் என்பது அவர்களுக்கே தெரியும். இந்த 48 பல் மருத்துவர் பணியிடங்களை நிரப்புவதற்கு இந்த அரசு மேற்கொண்டிருக்கிற வெளிப்படைத்தன்மை உலகத்தில் வேறு எந்த துறையும் செய்யாத ஒன்று.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
சார், புதுக்கோட்டை கடலூர், சார், புதுக்கோட்டை கடலூர் இருக்கிற அரசு மருத்துவமனையில, புதுக்கோட்டை கடலூர் அரசு மருத்துவமனைகள்ல பல் மருத்துவர்கள் பற்றாக்குறை அப்படின்னு சொல்லிட்டு OPS அறிக்கை விட்டிருக்காரு.
ஏன்னா
அது மட்டும் இல்லாம பல் மருத்துவ கவுன்சிலிங் வந்து விளக்கம் கேட்டிருக்கு.
அதாவது
இல்ல, அங்கீகாரத்தை ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு இந்திய மருத்துவ கவுன்சில் வந்து கேட்டிருக்குது. அதனால பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து அங்க வந்து பல் மருத்துவரை நியமிக்கிறாங்க.
ஃபில் பண்ணி ஆர்டர்லாம் போட்டாச்சு.
இதனால பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க.
இப்போ ஏற்கனவே காலியாக இருக்கிற பல் மருத்துவ பணியிடங்களை நிரப்புவதற்கு தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு 48 பல் மருத்துவர்கள் நிரப்புவதற்கு எம்ஆர்பியில் 48 தான் காலி. ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாட்டில் OPS போன்ற தலைவர்கள் அறிந்து கொள்ள வேண்டியது, அவங்களும் ஆட்சியில் இருந்தாங்க. ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ்நாட்டின் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் அவர்கள் எவ்வளவு சதவீதம் காலி பணியிடங்களை வைத்திருந்தார்கள் காலாகாலத்திற்கும் என்பது அவர்களுக்கே தெரியும். ஆனாலும் இங்கே இந்திய மருத்துவத்தில் ஒரு மருத்துவ பணியிடம் கூட காலி இல்லாத அளவுக்கு அனைத்து மருத்துவ பணியிடங்களும் நிரப்பப்பட்டிருக்கிறது. டிபிஎச் நிர்வாகத்தில் ஒரு பணியிடம் கூட காலி இல்லாத அளவுக்கு மட்டுமல்ல, 2026இல் அதாவது ஓய்வு பெறவிருப்பவர்களுடைய எண்ணிக்கையும் மனதில் வைத்து 2642 மருத்துவ பணியிடங்கள் 4 மாதங்களுக்கு முன்னால் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கரங்களினால் ஆணைகள் தரப்பட்டது. இப்போ டிஎம்எஸ், டிஎம்இ போன்ற நிர்வாகங்களுக்கு முதுநிலை படித்த மாணவர்களை அங்கிருந்து மாற்றி அனுப்பும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் காலியாக இருக்கிற மருத்துவ பணியிடங்கள், குறிப்பாக எம்பிபிஎஸ் மாணவர்கள் மிக விரைவில் இது இந்த அவங்கெல்லாம் அந்த இடத்துக்கு போயிட்டாங்கன்னா, டிஎம்எஸ்ஸுக்கும் டிஎம்இக்கும் இடம் மாறி போயிட்டாங்கன்னா அப்போ காலியாகிற இடங்களுக்கும் உடனடியாக பணியிடங்கள் நிரப்பப்படவிருக்கு. இந்த நிலையில் பல் மருத்துவர்கள் ஒட்டுமொத்தமாக காலியே 48 தான். இந்த 48க்கு எம்ஆர்பியில் இன்டர்வியூ கால்ஃபர் பண்ணோம். எம்ஆர்பியில் இன்டர்வியூ கால்ஃபர் பண்ணதில் எவ்வளோ பேர் தேர்வு எழுதுனாங்கன்னா 11,720 பேர் எழுதுனாங்க. இந்த 11,720 எவ்வளோ பேர் தேர்ச்சி பெற்றார்கள் என்றால் 8,700 பேர் தேர்ச்சி பெற்றார்கள். 8,700 பேரில் ranking, certificate verification, communal rotation இது எல்லாத்தையும் முடித்து இந்த 48 பேர் யாருங்கிறத தேர்வு பண்ணி முடிச்சுட்டாங்க நேற்றைக்கு. இப்போ இந்த 48 பணியிடங்கள் மட்டுமல்ல, இன்னும் ஒரு 450 டெக்னிக்கல் ஸ்டாஃப்லாம் சேர்த்து மிக விரைவில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பணி ஆணைகளை தரவிருக்கிறார்கள். இந்த 48 பல் மருத்துவர் பணியிடங்களை நிரப்புவதற்கு இந்த அரசு மேற்கொண்டிருக்கிற வெளிப்படைத்தன்மை உலகத்தில் வேறு எந்த துறையும் செய்யாத ஒன்று. இது இந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையோடு அதை நிரப்பியிருக்கிறோம். OPS போன்றவர்கள் இதை தெரிந்து கொள்வது நல்லது. என்னென்னா, இந்த 48 பணியிடங்கள் மட்டும்தான் காலியாக இருந்தது. இப்போ அது இப்போ ஒரு 2-3 நாளில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஆணைகளை தரவிருக்கிறார்கள். இந்த தந்து முடிச்சாச்சுன்னா 100% பணியிடங்கள் முழுமை பெற்றதாக முடிஞ்சிடும். அதனால் அன்பு கூர்ந்து வெளியிலிருந்து பார்க்கிற அரசியல் தலைவர்களும் ஏதோ அது பூதாகரமாக அந்த பிரச்சனையை தமிழ்நாட்டு மக்களிடத்திலே ஒரு பரபரப்பை ஏற்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
குறிப்பிட்ட மருத்துவர்கள் பேரை குறிப்பிட்டு அவங்கெல்லாம் கடலூர், புதுக்கோட்டைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டாங்க.
அதாவது டிரான்ஸ்ஃபர் வேணும்னு யாராவது அவரை போய் கேட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபர் போடுறது தப்பு இல்லையா, நிர்வாக வசதிக்காக. இப்போ இந்த இங்கேருந்து சென்னையில் இருக்கிற ஒரு டாக்டரை புதுக்கோட்டைக்கு மாற்றுறதும் புதுக்கோட்டையில் இருக்கிற ஒரு சென்னைக்கு மாற்றுறதும் நிர்வாக வசதிக்கு. இங்கே ஒருத்தர் டாக்டராக வர்றாருன்னா அவர் ரிட்டையர்ட் ஆகிற 60 வருஷமும் இங்கே இருக்கணுன்றது இல்லை. நிர்வாக வசதிக்கு மாற்றுறதுங்கிறது நிர்வாகத்துக்கு முழு உரிமை உண்டு. யாராவது போய் என்னை இங்கேருந்து அங்கே மாற்றிட்டாங்கன்னு சொன்னால் உடனே அதுக்கு அறிக்கை விட்டா, இப்போ இந்த துறையில் 1.75 லட்சம் பேர் வேலை செய்கிறாங்க. தொடர்ச்சியாக கவுன்சிலிங்கும் நடத்துகிறோம். அவங்களே காலி காலி பணியிடங்களை மாற்றின்னு கேட்டுட்டு போகிறாங்க. இப்போ அவங்க எல்லாமே போய் அரசியல் தலைவர்கள் கையில் என்னை இங்கேருந்து அங்கே மாற்றிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு அறிக்கைன்னு சொன்னால் அது நல்லா இருக்குமா பார்த்துக்கணும்.
அப்புறம் அந்த ரெண்டு பேர்
அந்த அறிக்கையை நீங்கள் கேட்குறதும் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கணும்.
இல்ல, அந்த பேரை மென்ஷன் பண்ணிருக்காங்க, அவங்க மேல ஏதாவது துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கிறதுக்கு.
அதான் அவர் அங்கே போய் கேட்டிருப்பார், என்ன அங்கே மாற்றிட்டாங்க நீங்கள் சொல்லி மாற்றி கொடுங்கன்னு.
சார், அந்த கிட்னி விவகாரத்துல
இப்ப நலம் காக்கும் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு எதிராக அதிமுக வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க.
இல்லை, அவங்க வழக்கு தொடுத்தது தான் விந்தை.
உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரோட பேரை வந்து.
உங்களுக்கு தெரியும், கடந்த கால ஆட்சியில் அம்மா உப்புன்னு பேர் வச்சாங்க. எத்தனை இடத்துல அந்த உப்பு விற்றாங்க யாருக்காவது தெரியுமா? அம்மா உப்புன்னு பேர் வச்சு ஒரு 10-15 கடைங்களில் தான் மூட்டையில் அம்மா உப்புன்னு இருந்தது. அதுக்கப்புறம் அம்மா உப்பு எந்த கடையிலையும் விற்றா மாதிரி தெரியல. அம்மா குடிநீர்னு வச்சாங்க. அதுக்கான எந்த பிளான்ட்டும் போடலை, எங்கேயும் தண்ணியை எடுத்துகிட்டு போய் விற்கல. பஸ் ஸ்டாண்டில் ஏதோ ஒரு பாட்டிலில் பேர் வச்சு எடுத்துன்னு வந்து பஸ் ஸ்டாண்டுங்களை மட்டும் பஸ் போல் வச்சாங்க. இப்போ நான் தொடர்ச்சியாக சொல்ல முடியும், அவங்க எந்த திட்டத்தை தொடங்கினாலும் அம்மான்னு பேர் வச்சாங்க. அப்போ யாரும் கேட்டுமா இது எவ்வளோ பெரிய திட்டம் இது? நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், இந்த மாதிரி திட்டங்கள் இன்றைக்கி ஒவ்வொரு அந்த முகாம் மூலமும் லட்சக்கணக்கானவர்கள் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். பொறுத்து கொள்ள முடியாத காரணத்தினால் பொச்சரிப்பு எண்ணத்தோடு உச்ச நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.